இந்தியாவின் சுதந்திர வரலாற்றில் திப்பு சுல்தான் ஒப்பற்ற தலைவராகவும் சுதந்திர போராட்டத்தின் அடையாளமாகவும் விளங்குகிறார். மைசூரின் சிங்கம் என அழைக்கப்பட்ட திப்பு சுல்தான் தனது தைரியத்தால் மட்டுமல்ல, தன்னலமற்ற வாழ்வால் இந்தியாவின் மண்ணை பாதுகாக்க முனைந்தார். புலிகளையும் வெட்கப்பட வைக்கும் துணிச்சலுடன் அவர் போராடிய வரலாறுகள் இன்று வரை பெருமைக்குரியதாக நிலைத்து நிற்கின்றன. திப்பு சுல்தான் பிரிட்டிஷ் ஆட்சியாளர்களுக்கு எதிராக பல போர்களில் ஈடுபட்டு தன் வீரத்தை நிரூபித்தார். அவருடைய பேரை கேட்டாலே பிரிட்டிஷ் ஆட்சியாளர்கள் நடுங்கினார்கள். திப்பு சுல்தான் ஒரு போர் வீரர் மட்டுமல்ல, நவீன தந்திரங்களை செயல்படுத்தும் அறிவாற்றல் கொண்ட நிபுணராகவும் விளங்கினார். பிரிட்டிஷ் பேரரசையும் அதன் கூட்டாளிகளையும் பலமுறை தோல்வியடை செய்த அவர் ஒரு தியாக வீரராக இந்தியா வரலாற்றில் உன்னத இடத்தை பெற்றார். இன்ஜினியரிங்கிலும் போர் தந்திரங்களிலும் முன்னேற்றங்களை உருவாக்கியவரான திப்பு சுல்தான் இரும்பு ராக்கெட்டுகளை கண்டுபிடித்தார். அவை எதிரிகளை நடுங்க வைத்தன. ஆனால் அவரது வீர மரணத்திற்கு பிறகு பிரிட்டிஷ் ஆட்சியாளர்கள் இந்த ராக்கெட்டுகளை இங்கிலாந்துக்கு கொண்டு சென்று மேம்படுத்தினர். ஆனாலும் அவற்றின் அடித்தளம் திப்பு சுல்தானின் புதுமைதான் என்பதை மறக்க முடியாது. அவர் இந்தியாவின் சுதந்திர போராட்டத்தினால் தன்னலமற்ற தலைவராக இருந்து எதிர்கால தலைமுறைகளுக்கு ஊக்கமாக திகழ்கிறார்.